என் பேர் திரு ரவிச்சந்திரன். அங்கே திருவேங்கடம் தாலுகாலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். என்னென்னா, என்னோட தம்பியோட பையன் வந்து திருவேங்கடம் அரசு மேல்நிலை மரு மேல்நிலை பள்ளியில் படிக்கிறான். எட்டாவது எட்டாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் பேர் வந்து சந்தோஷ். அது ஒரு கையில் ஆசிரியர் வந்து கையில் நகை வெட்டலைன்னு சொல்லி ஆசிரியர் வந்து பேர் வந்து கருத்தப்பாண்டி, பாட்னி ஆசிரியராக வேலை செய்கிறாரு. அவருக்கும் இவன் படிக்கிற ஸ்கூலுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அவர் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாடம் எடுக்கக்கூடியவர் வந்து இன்றைக்கி எட்டாம் கிளாஸ் படிக்கிற மாணவனை வந்து ஒரு வன்கொடுமையாக ஒரு அதிகமாக அத்துமீறலாக ஒரு தாக்குதல் பண்ணியிருக்கிறாரு. என்னென்று எங்கள் பிள்ளைகிட்ட வந்து நாங்கள் விசாரிக்கும் போச்சில் வந்து நகை வெட்டலைன்னு சொல்லி அடித்தார் அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னான். அதுக்கப்புறம் நேராக கொண்டு போய் நல்லா ஆஸ்பத்திரியில் சேர்த்து தீர விசாரிக்கும் போச்சில் தான் சொல்லலாம், ஜாதி அடிப்படையில் வந்து வன்கொடுமையாக பார்த்து பேசியிருக்கிறாரு. என்ன ஏதுன்னு டேரெக்டாக டீட்டெயிலாக கேட்கும் போச்சில் ஜாதியை பற்றி சொல்லி குறப்பையில் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு குப்பையை பறக்கு, அதை செய் இதை செய், அது போக வந்து தாக்குதல்னால் அந்த மாதிரி கிடையாது. ஒரு ரப்பர் பைப்புக்கு பிளாஸ் இது பிவிசி பைப்பை வச்சு அடித்து பைப்பு நொறுங்குற அளவுக்கு அடிச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து போலீஸார்ல இருந்து எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இன்ன வரைக்கும் எடுக்கலை. அது இல்லாமல் வாத்தியார் தரப்புல இருந்து எங்களுடைய குடும்பத்துக்கு அச்சுறுத்தல் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அதில் இடைத்தரகர்கள் வேற நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
கேஸை வாபஸ் வாங்க.
அந்த பணம் வாங்கி தந்துடும், இந்த பணத்தை வாங்கி தந்துடும், கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து அங்கே திருவேங்கடம் ஸ்டேஷனில் வந்து எந்த ஒரு நீதியும் கிடைக்காம இப்போ இங்கே எஸ்பி ஆஃபீஸ் தேடி வந்திருக்கிறோம். இதுக்குண்டான நீதியை வந்து இவங்க தான் பெற்று தரணும்.